மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வுக்காக வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேக விழா நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி கோவில் ஆறுகால் பீடத்தில் எழுந்தருளிய மீனாட்சி அம்மனுக்கு அரசியாக முடிசூட்டுவதற்காக வைர கிரீடம் கொண்டுவரப்பட்டு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மீனாட்சி அம்மனுக்கு பரிவட்டம் கட்டி வைர கிரீடம் சூட்டப்பட்டு கையில் செங்கோல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மீனாட்சி அம்மனுக்கு வேப்பம்பூ மாலையும் மகிழம்பூ மாலையும் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதனிடையே கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு வரும் 23ஆம் தேதி நடைபெற உள்ளதை ஒட்டி ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வுக்காக வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. 23ஆம் தேதி வரை தினமும் வினாடிக்கு 1000 கனஅடி தண்ணீர் வீதம் தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.